வணக்கம், அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவில் நம் வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடிய thudaippam நாம் எப்படி பராமரிக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும், எங்கு வைக்க வேண்டும் என்பதை வாஸ்து சாஸ்திரத்தில் கூறியுள்ளவற்றை பற்றி தான் இங்கு தெரிந்து கொள்ள போகின்றோம். வீட்டை அழகாக வைக்க வேண்டும், தூய்மையாக வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் தூய்மை செய்யக்கூடிய துடைப்பத்திற்கு நாம் உரிய மரியாதை கொடுக்கின்றோமா, அதை எப்படி பராமரிக்கின்றோம், எங்கு வைக்கின்றோம் என்பது முக்கியம். சுத்தம் செய்த பின்னர் அதை முறையாக பராமரிப்பது அவசியம். ஜோதிடத்தில் தூய்மை பணியாளர்கள் தூய்மை செய்ய பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், கழிவு வெளியேற்றப்படும் உறுப்புகள் உள்ளிட்டவை சனி பகவானுக்குரிய காரகமாக பார்க்கப்படுகின்றது. இதனால் நாம் வீட்டை தூய்மை செய்வதோடு தூய்மை செய்ய பயன்படுத்தும் பொருட்களையும் சரியாக பராமரிக்க வேண்டும். வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் thudaippam ஒரு முக்கியமான கருவியாகும். இது வீட்டில் உள்ள அழுக்குகளை சுத்தம் செய்வதுடன் வறுமையையும் நீக்குகின்றது. வீட்டில் சுத்தம் இருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், நம் மருத்துவ செலவுகள் குறையும். இதனால் குடும்பத்தின் நிதி நிலையை வலுப்படுத்த உதவுகின்றது. thudaippam வறுமையை விரட்டி வீட்டில் லட்சுமி தேவியை கொண்டு வரும் முக்கிய பொருள் ஆகும். thudaippam எப்போதும் சுத்தமாக பராமரிக்க வேண்டும். விளக்குமாறு வீட்டின் செல்வத்தின் சின்னம், எனவே அதை மறைத்து வைக்க வேண்டும். மேலும் ஒருவரது வீட்டின் thudaippam வேறு யாருக்கும் பயன்படுத்த கொடுக்க கூடாது. மேலும் thudaippam வீட்டில் எந்த ஒரு கனமான பொருட்களின் கீழும் வைக்க கூடாது. கனமான பொருட்களின் கீழ் thudaippam அழுத்தப்பட்டால் அது வீட்டில் நிதி பிரச்சனைகளை கொடுக்க தொடங்கும். thudaippam மதிப்பதால் தொழிலில் நஷ்டம் ஏற்படாது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்கள் துடைப்பத்திற்கு சிறப்பு மரியாதை கொடுக்க வேண்டும். thudaippam தானே என கடையில் உள்ள thudaippam அவமரியாதை செய்தாலோ thudaippam எட்டி உதைத்தாலோ வியாபாரிகளின் பணம் இழப்பு அல்லது சந்தையில் உங்களது பணம் மாட்டிக்கொள்ள வாய்ப்புள்ளது. எனவே thudaippam வீட்டிலும் கடையிலும் சரியான இடத்தில் வைக்கப்பட வேண்டும். மேலும் வீடு, அலுவலகம் அல்லது கடையில் வைக்கப்பட்டுள்ள thudaippam வெளியாட்கள் யாரின் கண்ணில் படாதபடி வைக்க முயற்சி செய்ய வேண்டும். பழைய thudaippam புதிய வீட்டிற்கு எடுத்து சென்று வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. அங்கு ஒரு புதிய thudaippam வாங்கி வீட்டை சுத்தம் செய்வது நல்லது. உங்கள் வீட்டில் தினமும் காலை உணவுக்கு முன் வீட்டை பெருக்கி துடைக்க வேண்டும். மாலை நேரத்திலும் அந்தி சாயும் முன் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் விளக்குமாறு கொண்டு துடைப்பது, ஒட்டடை எடுப்பது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. thudaippam தெரிந்தோ தெரியாமலோ மிதிக்கக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய thudaippam எப்போதும் சுத்தமாக வைத்திருக்கவும். மிகவும் பழைய துடைப்பங்களை வீட்டில் வைத்திருக்க வேண்டாம். பழைய thudaippam மாற்ற வேண்டும் என்றால் சனிக்கிழமைகளில் செய்வது நல்லது. தூய்மை காரகனின் நாளான சனிக்கிழமையில் பழைய thudaippam மாற்றுவது மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. ஒரு சிறு குழந்தை திடீரென்று வீட்டை துடைக்க ஆரம்பித்தால் வீட்டிற்கு திடீரென விருந்தினர் வருகை தருவார் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. இன்று இந்த பதிவில் நம் வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடிய thudaippam நாம் எப்படி பராமரிக்க வேண்டும், எங்கு வைக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது jaiaanmigakathaikal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.